Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இனியா வந்து ஆகாஷுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எழில்கிட்ட ஃபோன் கேட்குறாங்க. ஆனால் எழில் இருந்துட்டு ஃபோன் கொடுக்கவே கொடுக்குறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம இனியா போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, ஆகாஷ் நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும், கலெக்டர் எக்ஸாமுக்கு எழுதி அவன் கலெக்டர் வேலை வாங்கணும், அதுக்கு நீ தான் உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. உடனே எழில் இருந்துட்டு, இனியா வா, நான் ஒரு இடத்துக்கு ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நம்ம இனியா இருந்துட்டு, என்னென்ன எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, இந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நான் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன் ஆகாஷ் கூட பேசக்கூடாது, பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான் இனியா, நீ தப்பாக எதுவும் பேசுறது இல்லைல்ல, எக்ஸாமுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல போகிற அவ்வளோதானே, நான் உடனே போயிட்டு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நம்ம இந்த விஷயத்த அம்மா கிட்டே சொல்லிடுவோம், நம்ம இங்கே வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம எழில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இனியா வந்து ஆகாஷை பார்த்து, நல்லா இருக்கியா ஆகாஷ், எப்படி இருக்க, சரி சரி, நீ எக்ஸாமு ரொம்ப நல்லா எழுதணும் சரியா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம ஆகாஷ்மே. அதுக்கப்புறம் இங்கே இனியா வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆகாஷோட அப்பா பார்த்துட்டு, ஏய் நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, என்ன எதுக்காக என்ன பிரச்சனை பண்ணுறதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே இங்கே எழிலும் நிற்கிறாங்க. நீ எதுக்காகடா வந்திருக்க? ஓ, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் பையனை திரும்பவும் அடிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? உங்களை சும்மாவே விட மாட்டேன், கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை சும்மாவே விட மாட்டேன். நம்ம ஆகாஷோட அப்பா வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துட்டு, அண்ணா நீங்கள் இனியாவை கூட்டிகிட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன், அப்பா உள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஆகாஷ் ஒரு வழியாக அவங்க அப்பாவை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம இனியாவும் எழிலும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அம்மா அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், செல்வி ஆண்டி கிட்ட நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே நிற்க வச்சு, அது வந்துமா இனியாவை நான் ஆகாஷை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போனேன், என்கிட்ட ஃபோன் கேட்டால் அதனால தான் நான் நேர்லேயே கூட்டிகிட்டு போயிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறேன்னு சொன்னால் அதனால் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு சாரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நீ தப்பான எண்ணத்தில் எதுவும் போகல, எக்ஸாம் நல்லா எழுத சொல்லி தான் சொல்லியிருக்க, விடு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ஆகாஷோட அப்பா பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் யாரு உள்ள வெளியே வாயா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கோபிக்கிட்ட, என்ன கோபி வெளியே அவ்வளோ சத்தமாக இருக்குது, யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கும் தெரியலம்மா, வாமா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. இங்கே ஆகாஷோட அப்பா இருந்துட்டு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணி இல்லையா, உன் பொண்ணை எதுக்காக என் வீட்டு பக்கம் அனுப்பி வச்சிங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டு தானே போனேன், உங்கள் பொண்ணும் சரி உங்கள் வீட்டு ஆளுங்களும் சரி என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு தானே சொல்லிட்டு போனேன், அப்புறம் எதுக்காக உங்கள் பொண்ணு என் வீட்டு பக்கம் வரணும், ஆகாஷை பார்க்கறதுக்கு வரணும், உன் பொண்ணால் அடங்கி இருக்க முடியலையா, என் பையன் ஒதுங்கி தானே போகிறான், என்ன பொண்ணு வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்க. எங்கள் ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன இனியா ஆகாஷை பார்க்க போனாளா, ஐயோ கருமம் கருமம், இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லை, இந்த ஆளெல்லாம் வந்து கத்துற மாதிரி நிலம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவமானமாக நினைக்கிறாங்க. உடனே கோபி இருந்துட்டு, என் பொண்ணெல்லாம் அப்படி வந்திருக்க மாட்டா, நீ போயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என் கண்ணால் பார்த்தேன், அந்த பொண்ணு தான் வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் உன் பொண்ணு என் வீட்டு பக்கம் எட்டி பார்த்தானா நடக்கிறதே வேற. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நீங்கள் கம்பி தான் எண்ணுவீங்க. அன்றைக்கி ஏதோ நான் இல்லாதனாலே என் பையனை அடிச்சுட்டு போயிட்டீங்க. இப்போது நான் எப்போவும் என் வீட்டிலே தான் இருப்பேன். வந்தீங்கன்னா உங்கள் எல்லாரையும் போட்டு தள்ளிடுவேன். இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு என் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபிக்கு ரொம்பவே அவமானமாக போகுது. என்ன பொண்ணு வளர்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுறதுனால எங்கள் கோபி இருந்துட்டு, இங்கே பாரு, இனிமே என் பொண்ணு உன் வீட்டு பக்கமே வரமாட்டா, அவளை நான் கண்டித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ கண்டித்து வைப்பியோ இல்லை தண்டிக்குவியோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இதுக்கப்புறம் வரக்கூடாது, என் பையன் வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணக்கூடாது, இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆகாஷோட அப்பா கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி என்னடா இதெல்லாம், சி நினச்சி பார்க்கவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இங்கே நம்ம எழில் தான் கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயமும் நம்ம ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் தெரிஞ்சிடுது. அதனால பயங்கர டென்ஷனில் இருக்காங்க எழில் மேலே. இந்த எழில் எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான், இந்த இனியாவை ஆகாஷை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்கானே, அவனுக்கு புத்தி அறிவு ஏதாச்சும் இருக்குமா, அவன் ஏதோ எடுக்கிற படத்தில் நடிக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கான், அவன் தங்கச்சி வாழ்க்கையே கெடுக்க போகிறான் அவன், கொஞ்சம் கூட அவன் சரியே இல்லை, பாக்கியாவோட 10 மடங்கு பாய்வானாட்டுங்குது அவன், பாக்கியா என்ன பண்ணுறாளோ அதே மாதிரி பண்ணுறான் அவனும், அவ்வளோ ஒரு கோவம் வருது, வரட்டும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பயங்கர கோவத்தோடு உள்ளே போய் உட்காடுறாங்க. இங்கே செனியும் நம்ம அமிர்தாவும் வராங்க. என்ன பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் சும்மா போய் உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கு இங்கே நம்ம செனி இருந்துட்டு, என்னக்கா என்ன பிரச்சனைனே தெரியல, இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போயிட்டு கிச்சனில் டைனிங் ஹாலில் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம செழியன் வந்து வேலை முடிச்சுட்டு வந்ததுமே, என்ன அமிர்தா பாட்டியும் அப்பாவும் ரொம்ப கோவமாக இருக்காங்க போல், ஒரு மாதிரி இருக்க முகமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, செனி இருந்துட்டு ஏதோ பிரச்சனையாயிட்டுங்குது, சரி சரி நீ சைலண்ட்டாக இங்கே உட்காருவா அப்படின்னு சொல்லி செனி கூப்பிட, இல்லை நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம செனி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் நான் ஏற்கனவே போயிட்டு திட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், நான் எத்தனையோ டைம் கேட்டேன் அவங்க சொல்லவே இல்லை, என்னை திட்டி தான் அனுப்புனாங்க, உங்களுக்கு திட்டு வேணும்னா போயிட்டு நீங்கள் திட்டு வாங்கிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம இல்லை இல்லை நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியும் நம்ம ஈஸ்வரியும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியாவும் எழில் இனியா 3 பேருமே உள்ளே வராங்க. அம்மா அங்கே பாருங்கம்மா வராங்க அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு வரட்டும் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேருமே வந்ததுமே இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, இனியா எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்க, ரெஸ்டாரண்ட்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கோவமாக கடுப்பாக கேட்க, இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, அது வந்துப்பா அது வந்து போய் இல்லை எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தமாக கேட்குறாங்க.
அது வந்து எங்கேயும் போகலையே, நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் பேசாத, வர்ற கோவத்துக்கு அடிச்சிடுவேன். சரி சரிம்மா, உன்னை அடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு உரிமை இல்லை, நான் சைலண்ட் ஆயிடுறேன். அம்மா நீங்களே கேளுமா, என் மேலே யாருமே மதிப்பும் மரியாதையும் வச்சுக்கிட்டு இல்லை, நான் கேட்டாலுமே யாரும் ஒழுங்காக பதில் சொல்ல போகிறதும் கிடையாது, நீங்களே கேளும்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட கோபி சொல்ல, ஈஸ்வரியோ ஏ இனியா எங்கடி போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கேயும் போகல பாட்டி, ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, அந்த ஆகாஷோட அப்பன் இப்போ தான் வந்து கத்தி கூச்சல் போட்டுட்டு போகிறான், அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, உன் பொண்ணை அடக்கி வைக்க தெரியலையா, எதுக்காக என் பையனை தேடி தேடி வாரா, என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்குறா, அவமானமாக இருக்குது, தூக்கு மாட்டிட்டு செத்துடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு நறுக்கு நறுக்குன்னு கேட்டுட்டு போகிறான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோங்களே, அதுதான் அதிசயம். உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையடி, எதுக்காக அவனை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ஈஸ்வரி பயங்கரமாக கத்த, எங்கள் எழில இருந்துட்டு பாட்டி இப்போ எதுக்காக இனியாவை கத்திக்கிட்டு இருக்கீங்க, இனியா தப்பான எண்ணத்துலலாம் போக கிடையாது, ஆகாஷுக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக தான் போயிருந்தேங்க, வேற ஒன்றும் எந்த ஒரு இதுவும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா எழிலு? என்ன உன் தங்கச்சியோட வாழ்க்கை நீ என்ன படம் எடுக்கிறியே அதுன்னு நினச்சிக்கிட்டியா? படத்தில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பேசிக்கலாம், யார் யார் கூட வேணாலும் போகலாம், அப்படி ஒன்றும் கிடையாது. இது நெஜ வாழ்க்கை. நெஜ வாழ்க்கையில் நீ ஓட்டுற சினிமா படமெல்லாம் கிடையவே கிடையாது. நீ என்ன மாமா வேலை பார்க்குறியா? உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? லவ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும், சேர்ந்து ஊரை சுற்றிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது செய்யக்கூடாதுன்னு பாக்கியா சத்தியம் வேற வாங்கியிருக்கா. அப்புறம் எதுக்காக நீ இனியாவை அந்த ஆகாஷ் பையன்கிட்ட கூட்டிகிட்டு போன? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஊர் உலகம் என்ன சொல்லும்? அந்த ஆகாஷோட அப்பா அப்படி பேசிட்டு போகிறான், கேட்கவே காதெல்லாம் கூசுது, அந்த அளவுக்கு கேட்டுட்டு போகிறான், என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு. இப்படியெல்லாம் கேட்டுக்கிறதுக்கு தான் கோபி இருக்கானா என்ன? நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டு வந்துட்டீங்க, எல்லா கேள்வியும் கோபி தானே கேட்டுக்கிட்டான். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எவ்வளோ ஒருத்தியே புள்ள பெத்தவ, ஏற்கனவே கல்யாணம் ஆனவளை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொரணை எதுவும் இல்லாமல் அப்படி ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த, நம்ம வீட்டுக்கே அவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்த, இப்போது இனியாவோட வாழ்க்கை நாஸ்தி செய்யலான்னு பார்க்குறியா? உன்னால தான் அவள் வாழ்க்கையே கெட போகுது. அந்த பிச்சைக்கார பையில கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவன் நல்லா இருப்பாளா? வீடு வீடாக போயிட்டு இவளும் வீட்டு வேலை செய்ய வேண்டிய நிலமை வந்துடும், பரவாயில்லையா? என்னதான் நீ படிச்சிருக்கியோ தெரியல, இனியோட வாழ்க்கையை மொத்தமாக குழி தோண்டி புதைக்கணுன்ட்டு திட்டம் போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே எழிலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க பாட்டி, இனியாவை ஏன் கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, திட்டு கூட திட்டுங்க, என்னை அடி கூட அடிங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இந்த பிரச்சனையில் எதுக்காக அமிர்தாவை இழுக்கிறீங்க? அமிர்தா உங்களுக்கு என்ன பாவம் பண்ணா? அவளுக்கு ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு, அவளோட சுச்சுவேஷன் எனக்கும் அவளுக்கும் பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாமல் அவளை இழுக்கிற வேலை வச்சுக்காதீங்க. இல்லை நடக்கிறதே வேற பாட்டி, என் பொண்டாட்டியை பற்றி யாருக்கும் பேசுறதுக்கு உரிமை கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா, உங்களை பற்றியெல்லாம் நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் தலையை ஆட்டிக்கிட்டு சைலண்ட்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் போல், அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் உங்களை எதுவும் கேட்க வேண்டாம்னு சொல்லலை, அவளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. என்னை நீங்கள் என்ன பேசினாலுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது, என்னை திட்டுறதுக்கு அடித்து கொல்றதுக்கு கூட எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அமிர்தாவை பேசுறதுக்கு எந்த ஒரு உரிமையும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அவளை என்ன நீங்கள் அசிங்கப்படுத்தி பேசுறது? அவள் மனசு கஷ்டப்படும்னு தெரியாதா? அவள் இங்கே தானே இருக்கா, அவளுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் வந்து சண்டைக்கு போகிறாங்க. இங்கே அமிர்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. செனி இருந்துட்டு, அழுவாத அமிர்தா, பாட்டி எப்பவும் அப்படி தான், எதுக்காக இந்த பாட்டி மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்கன்னு தெரியல, எப்போவும் பாக்கி ஆண்டியை தான் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ வீட்டில் உள்ள எல்லாரையுமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க ரொம்ப சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அமிர்தா அப்படின்னு சொல்லி இங்கே செனி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அமிர்தா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே இங்கே பாக்கியா இருந்துட்டு, அத்தை எழில் சொல்கிறது கரெக்டு தான், நீங்கள் எதுக்காக அமிர்தாவை நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க, அவளை பற்றி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க உடனே ஈஸ்வரியோ, பாக்கியா கொஞ்சம் வாயை மூடு, எல்லாமே உன்னால தான், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான், இந்த வீட்டில் உள்ளவங்க கெட்டு குடிச்சவராக போகிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான், பசங்களை நல்ல வழிப்படுத்துறதுக்கு நீ நினைக்கவே மாட்டல்ல, ஒரு அம்மாவாக இருந்து என்னென்ன சொல்லி கொடுக்கணுன்றத நீ மறந்தே போயிட்டேன்னு நினைக்கிறேன், பணம் உன் கண்ணை மறைக்குது, திமிரு ஆணவம் கொழுப்பு எல்லாமே உனக்கு சேர்ந்துருக்கு, அதனால தான் நீ இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க, பெத்த பொண்ணை இப்போ லவ் பண்ணவன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா? அசிங்கன்றது உனக்கு எதுவுமே தெரியவே தெரியாதா? சி, கேவலமாக இருக்குது. போயும் போயும் அந்த வேலைக்காரி வீட்டு பையன்தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் குடும்பத்தோடு போயிட்டு அந்த வீட்டில் விழுறீங்க, அசிங்கமாக இல்லை? அந்த குடிகாரன் வந்து என்னென்னமோ பேசிட்டு போகிறான், அதெல்லாம் கேட்டுக்கிட்டோன்னு எங்களுக்கு தலையெழுத்து போல அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பேசுகிறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, இனியா எந்த ஒரு தப்பும் பண்ண கிடையாது. அவளோட வயசு அப்படி, அவள் லவ் பண்ணிட்டா, நான் இல்லைன்னு சொல்லலை, தப்பு தான். ஆனால் இவ தப்பான எண்ணத்தில் போயிட்டு இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போக கிடையாது. அவன் நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும் அப்படின்றதுக்காக வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்ல போயிருக்கா. அதில் என்ன தப்பு இருக்குது? சீ பாக்கியா, இப்படி பேச உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? புத்தியே இல்லையா உனக்கு?
கல் பறக்க மாட்டேங்குது. கல் தான் இருக்குது.
பெத்த பொண்ணை லவ் பண்ணவன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்க.
சரி, ஒரு 5-6 ஏக்கர் 10 ஏக்கர் அடிக்க முடியல.
ரெண்டு பேரையும் பேசக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வேற வாங்கியிருக்க. சும்மா இந்த மாதிரி நடிக்காத.
போகிறதெல்லாம் இல்லைடா.
எப்படியும் இனியாவையும் ஆகாஷையும் ஒன்று சேர்த்து வைக்க போற, அதுக்கு தான் இந்த நாடகமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
அறுத்து
கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அப்படியே பேச ஆரம்பித்து ரெண்டு பேரையும் ஒரே அடியாக ஓட விட்டுரு, நல்லா இருப்ப. அப்புறம் அதுக்கப்புறம் இனியா தானே கஷ்டப்படணும்.
கரண்ட் கரண்ட் 2 ரவுண்டு அடித்தாலும் 2 ரவுண்டு
ஒரு ஒரு பாய்க்கும் போய் வீடு வீடாக வீடாக கழுவிட்டு வரட்டும். அப்போ நீ அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குவ போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது. நீங்கள் எதுக்கு ஓவராக இமேஜினேஷன் பண்ணுறீங்க? இங்கே எதுவுமே நடக்கலை.
புரியல.
இனியா வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொன்னான், அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. இந்த பிரச்சனையை பெருசாக பண்ணாதீங்க, சின்ன விஷயந்தான் இது.
கொடுக்குறாங்க தண்ணி.
நீங்கள் தான் ஊதி ஊதி பலூன் மாதிரி வெடிக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
யாரும் இல்லை, வெயிட் பண்ணு.
கோபி, இந்த வீடு ரொம்ப கெட்டு போச்சு கோபி, ரொம்பவே அழிஞ்சு போச்சு.
நிற்கிறாங்க அங்கே. நம்ம வாடா.
இங்கே இருக்கிறவங்க யாருமே நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. இனியாவுக்கு இப்போ புரியாது. அவள் வாழ்க்கையில் கஷ்டப்பட போகிறப்ப தான் நம் பாட்டி சொன்னாங்களே, அப்பா சொன்னாங்களே, நம்ம கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவள் அன்னைக்கு ஃபீல் பண்ணுவாள்.
ஆ ஓட்டுனாங்க சும்மாவா?
அன்னைக்கு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாழ்க்கையே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
போட்டும் விடு. அது அப்படிதான் RN5 சுத்திருந்துச்சு.
அவளுக்கு புத்தி இருந்தால் பூ சாப்பிட்டோம், அப்படி இல்லைன்னா வேறு எதையாவது சாப்பிட்டுன்னு போட்டோம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க.
நீங்களும் உனக்கு தெரியும், RN5ல ஒரு பையன் கூட சுற்றின்னு போனாரு.
இங்கே நம்ம பாக்கியாவோ, இனியா நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துட்டு கிச்சனுக்கு போகிறாங்க.
ஆ ஆமாம், நேரில் பார்த்தேன்னா தெரியும்.
இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு ஆளாளுக்கு போகிறீங்க.
போயிடுச்சுமா?
இந்த எழிலால தான் எல்லா பிரச்சனையும். இனியாவோட வாழ்க்கையே கெடுறதுக்கு காரணம் அவன்தான். டே எழிலு இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பாட்டி எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
நான் எதுவும் பிரச்சனை பண்ணல, இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக குழி தோண்டி புதைக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். சரி விடு, இதுக்கப்புறம் எதுவும் நாங்கள் பேசி பிரயோஜனமே இல்லை. உன்னையும் செழியனையும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு கோபி எவ்வளவோ கஷ்டப்பட்டான் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு. ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து நல்லா வெடி வைக்கிறீங்க, இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக க்ளோஸ் பண்ண பார்க்குறீங்க. சரி சரி, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு எழிலு. நீ பாட்டுக்கு தனியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது தான். நீ இந்த வீட்டில் இருந்தனா கண்டிப்பாக இனியாவோட வாழ்க்கையை முடிச்சுட்டு தான் போவ அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. எழிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. உடனே பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவனை வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இது அவனோட வீடு, அவன் எதுக்காக போகணும்? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் நான் பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அப்படியெல்லாம் கூட பண்ணுவியா பாக்கியா நீ? நான் இந்த வீட்டில் இருந்தால் தானே இனி நீ என்னை திட்ட போகிறதுக்கு. இதுக்கப்புறம் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன் பாக்கியா. நான் கோபி கூடயே கிளம்ப போகிறேன். கோபி எல்லா துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டான், நானும் துணிமணியெல்லாம் பேக் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல. இந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் நீயே சமாளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, யாரும் உங்களை வீட்டை விட்டு போக சொல்ல கிடையாது. போகிறவங்கள நாங்கள் தடுத்து நிறுத்தவும் முடியாது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அதுபடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிடுறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு அதுதானே பண்ணலான்னு பார்க்குற இனியா விஷயத்தில், எப்படியும் இனியாவுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஆகாஷை தான் கல்யாணம் பண்ணி வைப்ப, இப்படியானா போங்க, எக்கேடனா கெட்டு போங்க, இந்த குடும்பம் ரொம்ப அழிஞ்சு போச்சு. சரி கோபி, நம்ம இங்கே இருக்கிறதுல கொஞ்சம் கூட நல்லதே கிடையாது, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடுவோம் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோபியும் நம்ம ஈஸ்வரியும் வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு புது வீடு பார்த்துருக்காங்க, அங்கே போயிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா வந்து உட்காந்து ரொம்பவே ப்ரெஷரில் இருக்காங்க. அப்படியே தலைமலை கையை வச்சுக்கிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. உடனே நம்ம எழில் இருந்துட்டு, அம்மா நாங்கள் யாருக்கும் தொந்தரவாக இருக்கணும்னு நினைக்கலம்மா, நாங்களும் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எழிலு, ஏன் நீயும் என்னை கஷ்டப்படுத்துறியா? நான் உன்னை வீட்டை விட்டு போக சொன்னேன்னா நீயும் பாட்டி மாதிரி பேசாத எழிலு, தயவு செஞ்சு என்னை யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, ஏற்கனவே எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துட்டு, அம்மா என்னால் தான் உனக்கு எல்லா பிரச்சனையும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ சமாளிக்கிற, ஆனால் என் விஷயத்தில் வர பிரச்சனையை தான் உன்னால் சமாளிக்கவே முடியறதில்ல, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, நீ போயிட்டு படிப்போ, எக்ஸாமுங்க நல்லா எழுதுகிற வழியாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கிய சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செனி இருந்துட்டு, ஆண்டி உங்களுக்கு காஃபி கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம் செனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி நீங்கள் தலைவலின்னு சொல்கிறீங்க அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லலை. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா சொன்னதும் இங்கே நம்ம அமிர்தா இருந்துட்டு, ஆண்டி நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் ஆண்டி அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவோ, இங்கே பாருமா அமிர்தா, உன்னுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இங்கே தான் பாட்டி இல்லை இல்லை, நானும் உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல கிடையாது, இது உங்கள் வீடுமா, நீங்கள் நினச்ச மாதிரி இருங்க. அத்தை வேற அவர் கூடயே போயிட்டாங்க, நான் உங்களை போகணும்னு சொல்லலை, டைமுக்கு மாத்திரை சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, மாத்திரை சாப்பிடாம இருந்தால் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே எங்கள் பாக்கியாவுக்கு ஈஸ்வரி மேலே தான் ஞாபகம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் கோபியும் புது வீட்டுக்கு போயிட்டாங்க. ஈஸ்வரி பயங்கர கோவத்துலேயும் இருக்காங்க.
ரொம்ப வருத்தத்துலேயும் இருக்காங்க. அதே சமயம் கோபியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கடைசி காலத்தில் கோபியை யாருமே பார்க்க போகிறது கிடையாது. இப்போவே எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து கோபியை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. நானும் போயிட்டேன்னா கோபிக்கு யார் இருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அதவே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, அம்மா நான் ஃபுட்டு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணட்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, சரி கோபி ஏதோ ஒன்று ஆர்ட்ரு பண்ணு, இப்போதைக்கு ஆர்ட்ரு பண்ணு, காலைல நம்ம வேறு ஏதாச்சும் சமைச்சிக்கலாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாக ஒரு மாதிரி ஃபீலிங்காக சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கோபி இருந்துட்டு, என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, உங்கள் முகமே சரியில்லை. அது ஒன்றும் இல்லை கோபி, எனக்கு என்னவோ மனசு கஷ்டமாக இருக்குது. கடைசி காலத்தில் இப்படி நம்ம தனியாக வந்துட்டோம். நான் இருக்கிற வரைக்கும் உன்னை பத்திரமா கவனிச்சுப்பேன். நீ உடம்பு முடியாதவன் வேற, நான் போனதுக்கப்புறம் உன்னை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. நீ தன்னந்தனியாக உன் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட போகிற கோபி. எனக்கு அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நானும் உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னை தன்னந்தனியாக விட்டுட்டு போவ என் மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது கோபி. என்னால் முடியல கோபி. இந்த பாக்கியா ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல. பாக்கியாவையும் உன்னையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு நடக்கவே நடக்காது போல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே எங்கள் ஈஸ்வரிக்கு பாக்கியாவையும் கோபியும் ஒன்று சேர்த்து வச்சிடணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம பாக்கியாவுக்கு அதில் விருப்பம் இல்லை. எப்படியும் நம்ம ஈஸ்வரி வந்து ஏதோ ஒரு வழியில் பாக்கியாவையும் கோபியையும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பாட்டிமா இருந்துட்டு தாத்தா கிட்ட சத்தியம் பண்ணி சொல்லியிருப்பாங்க, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு தான் என் உயிரே பிரிஞ்சு வரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம கோபியை வந்து தன்னந்தனியாக விட்டுட்டு போக மாட்டாங்க. கோபிக்காக தான் எல்லாமே ஈஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. எப்படியும் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸ்வரி வந்து சுயநலமாக தான், அதாவது தன்னோட பிள்ளைக்காக மட்டும்தான் யோசிக்கிறாங்க. பாக்கியாவோட மனசையும் அவங்களோட வாழ்க்கையும் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கோபிக்காக மட்டும்தான், கோபியோட நல்லதுக்காக மட்டும்தான் பாக்கியாவை கல்யாணம் பண்ண.